முருங்கை இலைகள், மரவள்ளி கிழங்கின் தோல், சோளம் போன்றவற்றை கொண்டு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலை மேற்கொள்ள முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? மரவள்ளி கிழங்குகள் கானாவில் பிரபலமான உணவாக இருப்பதால் நாள்தோறும் கிலோ கணக்கில் அவற்றின் தோல்கள் குப்பைக்கு செல்கின்றன. ஈத்தேல் அமோகா மற்றும் எபினேசர் கோ இருவரும் இணைந்து இந்த தோல்களை வருமானம் தரும் தொழிலாக மாற்ற முடிவு செய்தனர். கடந்த பத்து ஆண்டுகளாக சிப்பிக்காளான்கள் வளர்ப்பில் இவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கு மேற்கூறிய காய்கறி கழிவுகளை பயன்படுத்துகின்றனர்.
Growing up in a farming community, I realized most of our farmers don't have alternative ways to dispose of their, their agricultural waste reduction.
நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவள்தான். அதனால் விவசாய கழிவுகளை அகற்றுவதற்கு அவற்றை எரிப்பதை தவிர வேறு மாற்று வழிகள் இருப்பதில்லை என்பது எனக்கு தெரியும்.
What they do is to burn their farmland, prepare the land for the next farming season.
நிலத்தில் மிச்சமிருக்கும் கழிவுகளை எரித்துவிட்டு அடுத்த பருவத்திற்கு நிலத்தை தயார் செய்வார்கள்.
When they do that, it causes um, respiratory diseases, uh, lung cancer, and even damage to wildlife.
ஆனால் அப்படி செய்வதன் மூலம் சுவாச பிரச்சனைகள், நுரையீரல் புற்றுநோய் போன்ற நோய்கள் ஏற்படுவதுடன் விலங்குகளுக்கும் இது தீங்கை விளைவிக்கிறது.
And I realized we can actually use agricultural waste to produce something beneficial.
அதனால்தான் இந்த விவசாய கழிவுகளை கொண்டு வருமானம் ஈட்டும் வகையிலான தொழில்கள் என்ன இருக்கிறது என்பது பற்றி யோசித்து இறுதியில் இந்த தொழிலை தேர்வு செய்தேன்.
Not just only that, it will alleviate poverty, put food on our table, and generate income. That's why I choose this line of business.
இது ஒலிவியா போன்ற விவசாயிகளுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கிறது. இவர் தனது இரண்டு ஹெக்டேர் நிலத்தில் மக்காச்சோளம் பயிரிடுகிறார். பொதுவாக மக்காச்சோள சாகுபடியில் கழிவுகளும் அதிகம்.
Va te kple eʋlodɔwɔwɔ le mía gbɔa, ewɔe be megatɔna dzo mí o.
எனக்கு இந்த காளான் வியாபாரம் பற்றி தெரிய வந்ததிலிருந்து எனது விவசாய நிலத்தை நான் முன்பு போல் எரிப்பதில்லை.
Ke mí mí ŋlɔnɛ kpete aƒo ƒu akɔ na wo woava ƒle le mía si.
இப்போதெல்லாம் நான் எனது பண்ணையில் உள்ள கழிவுகளை சேகரித்து கிராமத்தில் உள்ள காளான் நிறுவனத்திடம் விற்கிறேன். அந்த கழிவுகளுக்கு பணம் தருவது மட்டுமல்லாமல் ஒரு சில நேரங்களில் அவர்கள் எங்களுக்கு இயற்கை உரங்களையும் வழங்குகின்றனர்.
Ke ne woƒle ne woyi ne wova yi wɔ eŋuti dɔ vɔa, wogbugbɔna
இதனால் நிலத்திற்கு ரசாயன உரங்களை தெளிக்க வேண்டிய அவசியம் இருப்பதில்லை.
eyiwo megale dɔ wɔ ge o, wogbugbɔnɛ na mí ke míakɔ kɔ ɖe agblea dzi.
தொழிலதிபர் குவாமி வில்லியம்ஸ் முருங்கை மரத்திலிருந்து பொருட்களை தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். முருங்கை இலைகளில் முக்கியமான புரதங்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இருக்கின்றன என்பதை அறிந்த வில்லியம்ஸ் பவுடர்கள், ஜூஸ்கள் மற்றும் கிரீம்களை தயாரிக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஒன்றை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினார். விவசாயிகள் முருங்கையை ஒரு லாபகரமான தாவரமாக பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போது இந்த நிறுவனத்துடன் இணைந்து பணியாற்றுவதால் முருங்கை இலைகளை வாங்கும் வாடிக்கையாளர்கள் அதிகரித்துள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளில் விவசாயிகள் சுமார் இருபது லட்சம் முருங்கை மரங்களை நட்டுள்ளனர். அறுவடை செய்த இலைகள் பண்ணைகளிலிருந்து கானாவின் தலைநகரான அக்ராவிற்கு அருகில் உள்ள நசவாமில் உள்ள தொழிற்சாலைக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. இங்கு இலைகள் உலர்த்தப்பட்டு, பதப்படுத்தப்பட்டு, பேக்கேஜ் செய்யப்பட்டு ஏற்றுமதிக்கு தயார்படுத்தப்படுகின்றன. இவரது ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை போன்று நிலையான பொருட்களை உற்பத்தி செய்யும் வணிகத்தில் ஈடுபட்டிருக்கும் நிறுவனங்களுக்கு கானா காலநிலை கண்டுபிடிப்பு மையத்தின் ஆதரவு கிடைக்கிறது.
We provide you with a business advisor that works one-to-one with you and your team.
உங்களது தொழில் குறித்த ஆலோசனைகளை வழங்குவதற்கென்று ஒருவரை நாங்கள் நியமிக்கிறோம்.
So the business advisor works with you on certain related
அவர் உங்களது வணிகம் குறித்த ஆலோசனைகளை வழங்குவதோடு கார்பன் உமிழ்வை குறைப்பதற்கான வழிமுறைகளையும் உறுதிப்படுத்துவார்.
um, activities, right, to, to bring about operational efficiency.
The demand is very huge. We are not even able to meet just a quarter of that demand that our customers are yearning for every day.
நாள்தோறும் அவர்கள் கேட்பதில் கால் பகுதியை கூட எங்களால் பூர்த்தி செய்ய முடிவதில்லை.
இவர்களின் இந்த நிறுவனம் ஒரு மாதத்திற்கு சுமார் ஆயிரம் கிலோ சிப்பி காளான்களை விற்பனை செய்கின்றது. இவர்களின் இந்த தொழிலை ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மட்டுமல்லாது விவசாயிகளும் வரவேற்கிறார்கள்.